Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bread Omelette Pizza எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும். நான் பீஸா வெளியில் வாங்குறதை விட இந்த மாதிரி ப்ரெட்லேயும் முட்டையை வச்சு செஞ்சு தரது ரொம்ப ஹெல்த்தி. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பெப்பர் பவுட்ரு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நீங்கள் ரெட் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ரெட் சில்லி பவுடரும் பச்சை மிளகாயும் சேர்க்கலாம். நீங்கள் வேணால் ரெட் சில்லி பவுட்ரு பச்சை மிளகாய் கூட பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து ஆம்லேட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம்னா அந்தளவு உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து விஸ்கு வச்சு இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். எதுக்காக விஸ்கு வச்சு கிண்டுறேன், இல்லை நீங்கள் கரண்டி வச்சு கூட கிண்டிக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து நம்ம முட்டையை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த பெப்பர் பவுட்ரு மஞ்சத்தூள்லாம் சேர்த்தோன்னா அது திட்டு திட்டாக நிற்குங்கிறதுனால நான் வெங்காயம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்த அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கோங்க, எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு. நான் பார்த்திங்கன்னா வந்து இதில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தோசை பாத்திரம் கூட வச்சுக்கலாம். பேன் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லாட்டி தோசை சுடுவாங்க அந்த பாத்திரம் கூட வச்சுக்கலாம். நான் எப்பயும் அதான் வச்சுருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலான்னு பேன் வச்சுருக்கேன். இப்போது பேன் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் எண்ணெய் சேர்த்து அப்ளை பண்ணிடலாம் எல்லா இடத்துலையும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லா இடத்துலையும் எல்லா எண்ணெய் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு நல்லா. இப்போ வந்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் நாலு முட்டையை வச்சிடலாம். சாரி, நாலு Bread வச்சிடலாம். முட்டைன்னு சொல்லிட்டேன், சாரி, Bread வச்சிடலாம்.
இந்த மாதிரி பேன் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டை வச்சுக்கலாம். சின்ன பேனாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு ப்ரெட்டில் ஃபஸ்ட்டு பண்ணிடலாம். இல்லை பெரிய பேனாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நாலு ப்ரெட்டு கூட வச்சிடலாம். இப்போ முட்டை ஒரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எக்கு நல்லா ஹீட் ஆகிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து நம்ம பீஸா செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுனால ப்ரெட்டு வந்து ரொம்ப க தீஞ்சிடும். அதனால் வந்து இதை ஒரு தனி பிளேட்டுக்கு இப்போ மாற்றிடலாம். இன்னொரு கரண்டி வச்சு எடுக்கணும். நான் ஸோ இது காட்டல, தட்டில் வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் இதுக்காக தான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ண சொல்லிட்டேன். இந்த மாதிரி ப்ரெட்டை முட்டையை வந்து அடியில் ப்ரெட் இருக்க மாதிரி முட்டை மேலே இருக்க மாதிரி திருப்பி போட்டு இதில் வந்து இப்போ வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப்பை இது பண்ணிட்டு ஸ்ப்ரெ இப்போ எல்லாத்தையும் இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப்புக்கு பதிலாக மயோனஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டுலேருந்து மயோனஸ் டொமேட்டோ கெச்சப் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட பீஸா சாஸ் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட பீஸா சாஸ் இல்லை, அதனால் வந்து நான் இதை மட்டும் இது பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆனியன் வச்சுருப்போம்ல, அந்த ஆனியனை வச்சுக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா வந்து நான் அந்த இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட ஆனியன் டொமேட்டோ மட்டும்தான் இருக்குன்னா கூட ஆனியன் டொமேட்டோ மட்டும் கூட வச்சுக்கலாம். நான் எனக்கு கேப்சிகம் இருக்கிறதுனால கேப்சிகம் வச்சுருக்கேன். நீங்கள் கார்ன் வச்சுருந்தா கார்ன் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன காய் விருப்பமாக இருக்கோ அந்த காய் வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம வீட்டில் செய்கிறதுன்னு, அதனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன காய் வேணுமோ வச்சு செஞ்சுக்கலாம். இப்போது இதில் அடுத்து டொமேட்டோ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கார்ன் நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட கார்ன் இருந்தால் நீங்கள் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சீஸை துருவி விட்டுடலாம். நான் சும்மா பார் சீஸ் தான் வச்சுருக்கேன், அதை அப்படியே துருவி விட்டுடுறேன். ஃபஸ்ட்டு லைட்டாக துருவி விட்டு இதை ஆர்கானிக்ஸ்லாம் போட்டுடலாம். பாருங்கள், நான் இந்த இது வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. ச வத்தல் இருக்குல்ல, வரமிளகா, அதை வந்து மிக்சி ஜாரில் அடித்து அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூவி விட்டுடலாம்.
இப்போ வந்து இதில் திரும்ப வந்து சீஸை மேலே துருவி விட்டுடலாம். வேணுங்கிற அளவுக்கு துருவிக்கோங்க, ரொம்ப வேண்டான்னா விட்டுருங்க. லைட்டாக போதும்னா கூட அப்படியே நிப்பாட்டிக்கலாம். பாருங்கள், நான் கூட கொஞ்சம் தான் துருவுறேன், ரொம்ப துருவலை. இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் பட்டர் சேர்த்துக்கேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அது சே பட்டர் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ப்ரெட்டை வந்து அப்படியே அடியில் வச்சு இது பண்ணுற மாதிரி வச்சிடலாம். இப்படி இந்த மாதிரி வச்சுடுங்க. ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா வந்து அது வந்து கருத்து போயிடும் ப்ரெட்டு டக்குன்னு. அதனால இப்போது லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம் ஒரு டூ மினிட்ஸ் போல். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Bread Omelette Pizza வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நான் ஒன்று இப்போ ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பீஸா சாப்பிட்ற ஃபீலிங்லேயே இருக்கும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் வந்து நம்ம சிம்பிளாக முடிச்சிடலாம். எந்த இதுவும் இல்லாமல் நம்ம எந்த சாஸும் சேர்க்காம டொமேட்டோ கெச்சப் மட்டும் தான் சேர்த்தேன். உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சீஸ் சேர்த்துருக்கேன். Bread Omelette போடுவோம்ல, அந்த மாதிரியே பண்ணி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.